இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
அவிட்ட நட்சத்திரமானது வானமண்டலத்தில் பத்தாவது முப்பது டிகிரியில் அரை பகுதியையும், அதாவது இரண்டு பாதங்களையும், பதினோராவது முப்பது டிகிரியில் அரை பகுதியையும், அதாவது இரண்டு பாதங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு துண்டுபட்ட நட்சத்திரம். அதாவது மகர ராசியில் முதல் இரண்டு பாதங்களையும் கும்ப ராசியில் அடுத்த இரண்டு பாதங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய நட்சத்திரம். இது வானமண்டலத்தில் பார்ப்பதற்கு உடுக்கை போன்றும் மத்தளம் போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் பத்தாம் இடமானது கர்மஸ்தானம் என்றும் பதினோராம் இடமானது லாபஸ்தானம் என்றும் அழைக்கப்படுகிறது. இது முட்டி பகுதியையும் கணுக்கால் பகுதியையும் குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இவர்களுடைய உடல் அமைப்பை பொறுத்தவரை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் நடுத்தர உயரம் உடையவராகவும் நிமிர்ந்த தோள்களை உடையவராகவும் நேரான பார்வை உடையவராகவும் இவர்கள் இருக்கிறார்கள். ஏன் இந்த பிறவினை இவர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமே ஆனால், இவர்கள் மண் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், அதாவது மண்ணை புண்படுத்தி அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், தவறான நீதி வழங்கியதால் தோஷம் பெற்றவர்கள், மனிதனை சாதி மதம் பொருளாதாரம் சார்ந்து பேதப்படுத்தி பார்த்ததனால் தோஷம் பெற்றவர்கள், தொழிலாளர்களுக்கு கூலி சரியாக வழங்காமல் உழைப்பு சுரண்டல் செய்து அதன் மூலம் தோஷம் பெற்றவர்கள், தன்னை விட மெலிந்தவர்களை அடிமைப்படுத்தியதால் இவர்கள் தோஷம் பெற்றவர்கள், புறம் பேசி தர்மம் மீறி செயல்பட்டு அது சார்ந்து இவர்கள் தோஷம் பெற்றவர்கள், பொய் சாட்சி கூறி அதனால் தோஷம் பெற்றவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் அதீதமாக கோபப்படக்கூடியவர்கள். ஆனால் கோபத்தினுடைய விளைவை அறிந்து பக்குவத்துடன் அதில் கையாள தெரிஞ்சவர்கள், நேரடியாக பேசக்கூடியவர்கள். எதையும் மனசுக்குள்ளார ஒண்ணு வச்சுட்டு வெளில ஒண்ணு வச்சுட்டு பேசுறது கிடையாது. நேரடியாக பேசக்கூடியவர்கள், ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு இவங்க. பணியாளர்கள் சரிவர அமையப்பெறாதவர்கள். இவர்களை பொறுத்தவரை இவங்க உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இவர்களுக்கு வந்து தொழிலாளர்கள் சரியா அமைய மாட்டாங்க. கடுமையான உழைப்பாளிகள், இரவு பகல் பாராமல் உழைக்கக்கூடியவர்கள், படிப்பில் தடை உடையவர்கள், வாழ்க்கையில் சிரமம் உடையவர்கள், சரியாக தொழிலானது அமையாதவர்கள், அது சார்ந்து முடிவெடுக்க குழப்பமாக இருக்கக்கூடியவர்கள், தனித்து உழைத்து முன்னேறக்கூடியவர்கள், உறவுகளின் உதவி கிடைக்கப்பெறாதவர்கள், போராட்ட குணம் உடையவர்கள், சமுதாய அந்தஸ்தை வாழ்வின் பிற்பகுதியில் சிறப்பாக அடையக்கூடியவர்கள், அரசியலில் தலைமை பொறுப்பை ஏற்கக்கூடியவர்கள், அரசை எதிர்த்து புரட்சி செய்யக்கூடியவர்கள், மத்தள இசையில் ஆர்வமுடையவர்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய உடலானது எந்த மாதிரியான கர்மாக்களை கடந்து செல்ல வேண்டி இருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா, சிறுநீரகம் சார்ந்த கோளாறுகள், ரத்தம் சுத்தமின்மையால் வரக்கூடிய நோய்கள், முட்டி வலி, கணுக்கால் பகுதி வீங்குதல், எலும்பில் வலி, முட்டிக்கு கீழ் உள்ள பகுதிகளில் எலும்பு முறிவு, நரம்பு சம்பந்தமான பிரச்சனை உடையவர்கள், மாதவிடாய் கோளாறு, டிப்ரெஷன் இருக்கக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான கல்வி முறை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் படிக்கக்கூடியது mechanical engineering, civil engineering, electrical engineering, மருத்துவம் சார்ந்த படிப்பு, மருத்துவ படிப்பு, அக்கௌண்டன்சி, உலோகம் சார்ந்த படிப்பு, தோல் தொழில் சம்பந்தமான படிப்பு, பேஷன் டெக்னாலஜி, தொல்பொருள் ஆராய்ச்சி சார்ந்த படிப்பு, மண்ணியல் சார்ந்த படிப்பு, அக்ரிகல்ச்சர் சார்ந்த படிப்பு, இதையெல்லாம் இவர்கள் படிக்கக்கூடியதாக அமைகிறது. அடுத்தபடியாக இவர்களுக்கு என்ன மாதிரியான தொழில் அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, இரும்பு சார்ந்த தொழில், கனரக வாகனங்கள் சார்ந்த தொழில், கட்டுமான தொழில், கட்டுமான பொருட்கள் சார்ந்த தொழில், ரயில்வே துறை, யூனிஃபார்ம் சர்வீசஸ், அதாவது என்னன்னா காவல்துறை மாதிரியான அமைப்புல இருக்கக்கூடிய யூனிஃபார்ம் சர்வீசஸ், எண்ணெய் சார்ந்த தொழில், மெஷின் ஆபரேட்டரு, மெக்கானிக்கு, மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மெஷினரி சம்பந்தமான பணி, எலக்ட்ரீஷியன், தடயவியல் துறை, விளையாட்டுத்துறை, கவர்மெண்ட் கான்ட்ராக்ட் எடுக்கிறது, உருக்காலை நடத்துறது, லேபர் கான்ட்ராக்ட் எடுத்து நடத்துறது, வழக்கறிஞர் தொழில் சார்ந்த துறைகளில் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை எந்த மாதிரியான நட்சத்திரத்தில் இவர்களுக்கு வாழ்க்கை துணை அமைது அப்படின்னு பார்த்தோம்னா, பரணி, பூரம், பூராட நட்சத்திரம், அஸ்வினி, மகம், மூலம், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்தில் இவர்களுக்கு பெரும்பாலும் வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்களை பொறுத்தவரை என்ன மாதிரியான நட்சத்திரத்துல வாழ்க்கை துணை அமைந்தால் சிரமங்களை அடையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களை இவர்கள் திருமணம் புரியும் பொழுது இவர்கள் வாழ்க்கை பல்வேறு கஷ்டங்களை உடையதாக கடந்து செல்கிறது. இதில் அவிட்ட நட்சத்திரம் முதல் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் அரசு பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், அரசியல் ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த பணியில் இருக்கிறார்கள், விளையாட்டுத் துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அவிட்ட நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் பொறியியல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள், போட்டித் தேர்வுகளில் வெற்றி காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், வணிகம் சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள், விஷ்ணுவை வழிபடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தைச் சேர்ந்தவர்களை பொறுத்தவரை கனரக வாகனம் சார்ந்த தொழில் இருக்கிறார்கள், பிரயாணம் மூலம் வருமானம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், மனைவி வழி யோகமுடையவர்களாக இருக்கிறார்கள், உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நான்காம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள், அதாவது அவிட்ட நட்சத்திரம் நான்காம் பாதத்தைச் சேர்ந்தவர்கள் கட்டுமான தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள், தாயின் மீது வருத்தமுடையவர்களாக இருக்கிறார்கள், மருத்துவம் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள், இரத்த ஆய்வு சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள், அரசு பணியில் கீழ்நிலையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை இவர்களுடைய நட்சத்திரம் சார்ந்து என்னென்ன தோஷங்களை இவர்கள் பெற்றிருக்கிறார்கள், என்னென்ன சாபங்களை பெற்றிருக்கிறார்கள், என்னென்ன நற்பலன்களை பெற்றிருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரை மருத்துவம் சார்ந்த தொடர்பு என்பது இவர்கள் குடும்பத்தில் உண்டு. இவர்களுடைய பெற்றோர் வழியிலோ அல்லது இவர்களுடைய மூதாதையர் வழியிலோ இவர்களுக்கு மருத்துவம் சார்ந்த தொடர்பு என்பது இவங்க குடும்பத்துல இருக்கும். அதே போல இவர்கள் சகோதர வழியிலேயே மருத்துவர்கள் யாராவது இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. மருத்துவத்துறை சார்ந்த பணியாளர்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போல டிராவல் சார்ந்த தொழில் என்பது இவர்களுடைய குடும்பத்துல இருக்கும். அதே போன்று வாகனங்கள் சார்ந்த தொழில் என்பது இவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடியதா இருக்கும். டிரைவரா இருக்கலாம், அப்படி இல்லைன்னா வாகனங்கள் இவர்கள் சொந்தமாக வைத்திருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இது சார்ந்த தொடர்பு என்பது இந்த குடும்பத்தில் இருக்கக்கூடியதாக இருக்கும். சகோதர வழியில் உதவியை பெறாதவர்களாக இருப்பார்கள். பயணப்பட்டு கொண்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இவர்களுக்கு ஏற்படுது. பொதுவாகவே வீட்டில் அதிகம் இருக்க விரும்பாதவர்களாக இருக்கிறார்கள். அப்படி வீட்டில் இருந்தாலும் தனிமையில் இருக்கக்கூடியவர்களாக, அந்த தனிமையை விரும்பக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். இவர்களுக்கு பொறுத்தவரை வாழ்க்கையுடைய பிற்பகுதியில தான் இவர்களுக்கு சரியான தொழில் என்பது அமையுது. அது வரைக்கும் தொழில் சார்ந்து இவர்கள் போராட வேண்டியிருக்கிறது. பல்வேறு குழப்பங்கள் இருக்கு, உழைப்பு அதிகமா இருக்கு, ஊதியம் குறைவா இருக்கு. இது போன்ற போராட்டங்கள் எல்லாம் இவர்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கிறது. இவர்கள் வீட்டில் வாஸ்துப்படி கழிவறை சரிவர அமைஞ்சிருக்காது. அப்படி இல்லைன்னா செப்டிக் டேங்க் அடிக்கடி நிரம்பக்கூடியதா இருக்கும். செப்டிக் டேங்க் சின்னதா இருக்கும். ஸோ அந்த கழிவு நீரை இவர்கள் சரிவர மேனேஜ் பண்ண முடியாத ஒரு சூழல் இவர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே போன்று மேற்கு புற எல்லை சார்ந்து பிரச்சனை இருக்கும். இவர்கள் வீட்டினுடைய அல்லது இவர்கள் வாங்கி இருக்கக்கூடிய இடத்தினுடைய மேற்கு புற எல்லையானது பிரச்சனை, சொத்து பிரச்சனையில இருக்கும். அந்த இடம் பக்கத்து இடத்துக்கும் இவர்களுக்கும் பிரச்சனை இருக்கக்கூடியதாக இருக்கும். இவர்கள் வீட்டை பொறுத்தவரை குறைந்த வயது மரணம் அல்லது அகால மரணம் என்பது இவங்க வீட்டுல இருக்கும். ரொம்ப சின்ன வயசுல இறந்து போறவங்க, அப்படி இல்லைன்னா அகால மரணமானது இவர்கள் வீட்டில் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல அரசு பணியில் இருக்கக்கூடியவர்கள், அரசியல் தொடர்பு இருக்கக்கூடியவர்கள் இந்த குடும்பத்தில் அமையக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை வாழ்க்கையில ஏதாவது ஒரு ஸ்டேஜ்ல ஏதேனும் ஒரு வழக்கையாவது இவர்கள் சந்தித்து செல்லக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை விட இவர் மனைவியானவர் பொருளாதாரத்திலேயோ இல்ல அழகிலையோ இல்ல அறிவிலையோ இல்ல பணியிலையோ இவர்கள் இவர்களை விட சற்று மேல் தரத்தில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதே போன்று இவர்கள் தான் பெற்று வந்த நட்சத்திர தோஷத்தின் அடிப்படையில், சனியினுடைய கர்மாவின் அடிப்படையில் இவர்களுடைய தாய் தந்தை உறவில் ஒரு சிறு இடைவெளி என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். தாய் தந்தைகிட்ட கொஞ்சம் கருத்து வேறுபாடு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இவர்களுக்கு இருக்கும். இவங்களுடைய தாய் தந்தைக்கு ஒரு பெரிய இணக்கம் இருக்காது ரெண்டு பேருக்கும். இவர்களை பொறுத்தவரை செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் நீதி தர்மம் மீறி நடத்தல் என்பது கூடாது. பணியாளர்கள் சார்ந்து இவர்கள் தோஷம் பெறுதல் கூடாது. சம்பள பாக்கி பணியாளர்களுக்கு வைத்தல் கூடாது. உழைப்பு சுரண்டல் ஒருபொழுதும் செய்தல் கூடாது. சாதி, இன, மத, பொருளாதாரம் சார்ந்து பேதம் பார்த்தல் கூடாது. சாதியின் பெயரை பின்னால் எழுதுதல் என்பது இவர்களுக்கு தோஷத்தை ஏற்படுத்தும். சாதியினை முன்னிறுத்தி ஏதாவது ஒரு விஷயத்தை பண்ணாங்கன்னா இவர்களுக்கு அது கடுமையான தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏனென்றால் சனி பகவான் சமதர்மத்தை விரும்பக்கூடியவர். தலைமையை அடைவதற்காக குறுக்கு வழியை பயன்படுத்துதல் என்பது இவர்களுக்கு ஆகாத ஒன்று. பிறரை பற்றி புறம் பேசுதல் என்பது இவர்களுக்கு ஆகாத ஒன்று.
ஊனமுற்றோரை அவமதித்தல் கூடாது. செங்கல் சூளை தொழில் கூடாது. பூமியை புண்படுத்தி செய்யக்கூடிய தொழில்கள் செய்யக்கூடாது. உருக்காலை தொழில் செய்தல் கூடாது. சகோதரருக்கு துரோகம் செய்தல் கூடாது. விளை நிலங்களை பாழ்படுத்துதல் கூடாது. எவ்வகையிலும் இவர்கள் திருட்டு என்பதை செய்தல் கூடாது. அது வந்து லஞ்சமா இருக்கலாம், ஊழலா இருக்கலாம், எந்த வகையிலுமே இவர்கள் திருட்டு செய்தார்கள் என்றால் சனி பகவான் கடுமையான கர்மதோஷங்களை கொடுக்கக்கூடியவராக இருப்பார். ஏன்னா அவருக்கு சுத்தமா பிடிக்காத ஒரு விஷயம் அது. அவர் நீதிமான். பொய் சாட்சி இவர்கள் கூறுதல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை செய்ய வேண்டிய விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேலை வாய்ப்பில் பிறருக்கு உதவி செய்தல் வேண்டும். யாருக்காவது வேலை இல்லைன்னா அவர்களுக்கு உங்கள்கிட்ட அணுகுனாங்கன்னா அவர்களுக்கான உதவிகளை நம்மால் முடிந்ததை செய்து கொடுத்து அவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க உதவி பண்ணோம்னா அது ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஊனமுற்றோருக்கு உதவி செய்தல் வேண்டும். அன்னதானம் நிறைய செய்யணும். முருகனை வழிபடுதல் மிகச் சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். முருகன் சார்ந்த பாடல்களை கேட்டல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நல்லெண்ணெய் தானம் செய்தல் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். எள் தானம் செய்தல் நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ராமேஸ்வரம் சென்று வழிபடுதல் இவர்களுக்கு மூதாதையர்களின் தோஷத்திலிருந்து இவர்களை காக்கும். உக்கிர பெண் தெய்வங்களின் வழிபாடு நற்பலன்களை தரக்கூடியதாக இருக்கும். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்யக்கூடிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து வாழ்வில் மிகச் சிறப்புடன் வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.